அதாவது 80s ஆரம்பத்துலேயும் 80s மிட்லேயும் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் காதல் இளவரசனாக கொண்டாடப்பட்டார். ஒரு பக்கம் பக்கா கமர்ஷியல் படங்களான காக்கி சட்டை, சகலகலா வல்லவன், தூங்காதே தம்பி தூங்காதேன்னு சில்வர் ஜூப்ளிக்கு மேலே கொடுத்து ஒரு மாஸ் கமர்ஷியல் ஹீரோ அப்படிங்கிற அந்த பேரோட தான் இருந்தார். ஆனால் நாயகன் படத்தோட பிரம்மாண்டமான வெற்றிக்கு அப்புறம் ஒரு முடிவெடுத்தார். என்ன அப்படின்னா, இனி நான் பக்கா மசாலா படங்களை பண்ண மாட்டேன், ஒரு பக்கம் சீரியஸான ஒரு படம், இன்னொரு பக்கம் காமெடி படங்கள் தான் பண்ண போகிறேன், முழு நீள காமெடி படங்கள் அப்படின்னு அந்த ஜானரை அறிமுகப்படுத்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அதைத்தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்போது கமல் அளவுக்கு இல்லைனாலும் கூட ajith அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நல்ல படங்கள் அப்பப்போ பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. கமல் இந்த மாஸ் மசாலா ஹீரோ அப்படிங்கிற இமேஜை உடச்சி தூள் தூளாக்கிட்டு வேற லெவலுக்கு போயிட்டாரு. ஆனால் ajith அதில் மாட்டிக்கிட்டாரு. தன்னுடைய ரசிகர்கள் மாஸ் மசாலா படம் தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அந்த படங்கள் நடிச்சிட்டு இருந்தாரு, நடிச்சிட்டு இருக்காரு. ஆனாலும் அஜித்துக்குள் இருக்கும் அந்த கலைஞன் அப்பப்போ எட்டி பாப்பா, ஒரு முகவரி மூலமாகவோ ஒரு கிரீடம் மூலமாகவோ ஒரு yennai arindhal மூலமாகவோ அப்படித்தான் இந்த vidaamuyarchi படத்தையும் எட்டி பார்த்தார். வழக்கம் போல ரசிகர்கள் என்ன கொடுப்பாங்க, தோல்வி தான் பரிசாக கொடுப்பாங்க. தலை அடி வாங்காத பார்க்க முடியலைங்க, தலை தோக்கிறத பார்க்க முடியலைங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டே தியேட்டர் விட்டு வெளியே வந்தாங்க ரசிகர்கள். ஸோ இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் ajith அவர்கள் ஒரு செம்மையான ஐடியா பண்ணுவார். ஏன்னா எப்படி எண்ணெய் எறிந்தாலுங்கிற ஒரு கிளாஸ் பண்ண அடித்து சரியாக போகலன்னா ரெடியாக வேதாளன்னு கொஞ்சம் இறங்கி அடித்தார் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதே ஃபார்மா தான். இப்போ vidaamuyarchi சரியாக போகல, உடனே குட் பேட் அக்லியில் இறங்கி அடிச்சிருக்காரு மனுஷன். டீசரை பார்த்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் இப்போவே சூட் கேஸ் தூக்கிட்டு வந்துட்டாங்க. இந்தாங்க எவ்வளோ கோடி வேணாலும் வாங்கிக்கோங்க, எங்களுக்கு படத்தோட ரைட்ஸை கொடுங்கப்பா அப்படிங்கிறதா பயங்கரமான ஒரு வாதமாக போயிட்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த எதிர்பார்ப்புக்காகவே இந்த படம் சர்வ சாதாரணமாக வேற லெவலில் கலெக்ஷன் ஆகும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ இந்த படம் தமிழ்நாடு முழுக்க 1000 தியேட்டர்ஸில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா விடாமுயற்சிக்கும் அதான் முயற்சி பண்ணாங்க. ஆனால் அந்த படம் சரியாக போகலை. அது காரணம் அது ஒரு கிளாஸ் படம் அப்படிங்கிறனால. ஆனால் விடாமுயற்சியை தாண்டி இந்த குட் பேட் அக்லி 6 வயது முதல் 60-70 வயது வரை பார்த்தீங்கன்னா எல்லாரும் சீட்லேருந்து எழுந்து துள்ளி குதித்து கைத்தட்டி விசிலடிச்சு பயங்கரமாக கத்தி கூஸ்பம்ஸ் ஆகிற மாதிரியான காட்சிகள் தான் படத்தோட ஓப்பனிங் வந்து கிளைமேக்ஸ் வரை வச்சிருக்காரு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன். ஏன்னா அவரே ஒரு அஜித்தோட வெறிய, இதுக்கு மேலே என்ன வேணும்? ஸோ இதனால தான் 1000 தியேட்டர் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குட் பேட் அக்லி படம் கன்ஃபார்மாக 500 கோடி வசூலை அசால்ட்டாக அடிக்க போகுது. ஸோ அஜித்தோட கேரியர் பெஸ்ட்டாக இந்த படம் இருக்குங்கிறதுல துளி கூட சந்தேகமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்தோட எதிர்பார்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த படத்தை எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க? குட் பேட் அக்லி 1000 தியேட்டர் ரிலீஸ் பண்ணுறதால நிச்சயமாக இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருவீங்க. ஸோ அப்போது பார்த்ததுக்கப்புறம் என்ன மாதிரியான ஒரு இம்பேக்டை கொடுத்துச்சு அப்படிங்கிறத இப்போவே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.